இந்த தோஷம் இருந்தால் திருமணம் தாமதமாகும். Welcome to Aanmeega Kelvi channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த தோஷம் இருந்தால் திருமணம் தாமதமாகுங்க. திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கும்போது முக்கியமாக கவனிக்கப்படும் தோஷங்களில் ஒன்று இந்த புனர்பூ தோஷங்க. ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்து இருந்தால், இல்லைனா சனியின் பார்வையில் சந்திரன் இருப்பது, இல்லைனா இருவரும் ஒரு அதிபதி நட்சத்திரத்தில் பயணிப்பதுனால அந்த ஜாதகம் புனர்பூ தோஷம் ஜாதகமாகுங்க. இந்த புனர்பூ தோஷத்தால் ஏற்படும் பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புனர்பூ தோஷ ஜாதகக்காரவங்களுக்கு திருமணம் தாமதமாக நடக்கும். இரு வீட்டிலுமே திருமண பேச்சு வார்த்தை நல்லபடியாக நடக்கும்போது திடீர்னு காரணமே இல்லாமல் நின்றுடும். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தள்ளி போகும். திருமணத்துக்கு போகும் வழியில் ஏதாவது பிரச்சனை உருவாகி காலதாமதம் ஏற்படும். திருமணத்திற்கு பிறகு தம்பதியினர் தனித்தனியே பிரிந்து செல்லுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி திருமணத்திற்கு பிறகு தம்பதியர் எவரேனும் ஒருவருக்கு தீராத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கானதோ அல்லது தீராத நோய்கள் ஏற்படுவதும் காரணமாக இருக்கும். சரி, இந்த புனர்பூ தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஜாதக அமைப்பு கொண்டவங்க திருமணஞ்சேரி சென்று முறையாக பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா தோஷத்திலிருந்து விடுபடலாங்க. குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரலாங்க. முடி காணிக்கை செலுத்துறது ரொம்ப நல்லது. தொடர்ச்சியாக 3 பௌர்ணமி தினங்களில் விரதம் இருந்து திருவண்ணாமலை கிரிவலம் சென்று மும்மூன்று முறையாக 9 துறவிகளுக்கு வஸ்திர தானம் செய்து வந்தால் திருமண தடை நீங்கி உடனடியாக நல்ல வரன் அமையுங்க. சரிங்க, இந்த புனர்பூ தோசை பாதிப்பை குறைக்கும் துதிப்பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி காயத்ரி மந்திரம், சனி ஸ்தூதிங்க. இந்த பாடலை தினமுமே 27 முறை சொல்லி வந்தீங்கன்னா இந்த புனர்பூ தோசை பாதிப்பு குறைஞ்சி திருமண தடையை நீக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.